இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியில் பேபி கொஞ்சம் டெவலப்மெண்டல் இஷ்யூவில் இருக்காங்க. செகண்ட் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கிட்டும் அப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா அந்த பயம்.
ப்ரெக்னன்சி பிளானிங்க்கு முன்னாடி ஜெனட்டிக் கவுன்சிலிங் சொல்லிட்டு நிறைய கவுன்சிலர்ஸ் இப்போ இருக்காங்க. ஜெனட்டிக் கவுன்சிலிங்ன்றவங்க சில டெஸ்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சிக்கும் வருமா அப்படின்றத அவங்கக்கிட்ட ஒரு கவுன்சிலிங் எடுத்துட்டு அவங்க பிளான் பண்ணாங்கன்னா, அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணால் ஏதோ ஒரு குழந்தை பிறக்கும் போது ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்றது.
குறைபாடு இருக்கும்.
ஸோ அது வந்துட்டு உண்மைதான். நாட் ஒரு 100% உண்மை அப்படின்றது கிடையாது. மேக்ஸிமம் ஒரு 70-80% உண்மைதான். ஹைப்பர் ஆக்டிவ்னும் போது வீட்டை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. சோஃபால ஏறி ஏறி இறங்குறது, விழுந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவன் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கான், அது போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவாங்க. ஏதோ ஒரு டெவலப்மெண்டல் இஷ்யூ இருந்து ஹைப்பராக இருந்தா மட்டும்தான், அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்க ஒர்க் அப்படின்றது இல்லாமல் அந்த குழந்தைய இன்டல்ஜ் பண்ணுறது எல்லாத்துலேயும். ஸோ அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ அந்த குழந்தைய இன்டல்ஜ் பண்ணி சரி பண்ணிடலாம் அப்படின்றத கொண்டு வராங்களோ.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்டா. அந்த ஹைப்பர் ஆக்டிவ்னு சொன்னீங்கல்ல, ஹைப்பர் ஆக்டிவ்ன்றத கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஹைப்பர் ஆக்டிவா ஒரு கிட் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு சிம்பிளா ரொம்ப வாலா இருப்பான், வளர வளர சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த ஹைப்பர் ஆக்டிவுமே வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏன்னா நார்மலாவே ஒரு குழந்தை வந்து நம்ம சொன்னா கேட்காது, ஏதாவது 2 அடி அடிச்சா கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பேரண்ட்ஸ்லாம். எப்ப வந்து நம்ம அது ஹைப்பர் ஆக்டிவா இருக்கு, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும், கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்றத எப்படி நம்ம நோட் பண்ணலாம்?
ஹைப்பர் ஆக்டிவ்னும் போது வீட்டை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம், ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா ஓகே. அது கண்ட்ரோலே இல்லை, மேலே சோஃபால ஏறி ஏறி இறங்குறது, இல்லை மொட்டை மாடிக்கு போயிட்டு ஸ்டெப்லேருந்து ஏறி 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 இறங்குறது, நிறைய காயம் இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு கீழே விழுந்தது.
ஓகே, அந்த வீர தழும்புகள் மாதிரி.
ஸோ அந்த மாதிரி அது அந்த விழுந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவன் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கான், அது குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க. மோஸ்ட்லி ரொம்ப ஹைப்பர், இது வந்துட்டு ரொம்ப இந்த ஏதோ ஒரு டெவலப்மெண்டல் இஷ்யூ இருந்து ரொம்ப ஹைப்பராக இருந்தால் தான் மெடிசன்ஸ் எல்லாமே வந்துட்டு சைல்ட் சைக்காட்ரிஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்டாக இது வந்துட்டு ஸ்விம்மிங் பூல்ஸு, நிறைய சுகரி ப்ராடக்ட்ஸ் கொடுக்காம இருந்தால் hyperactive வந்துட்டு நம்ம குறைக்கலாம் அப்படின்றது ஒரு இது இருக்குது.
ஓகே.
சாக்லேட்ஸு, சுகர்ஸு, ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க ரொம்ப கிரேவிங்காக இருப்பாங்க hyper active kids.
ம்.
ஸோ அதில் வந்துட்டு அவங்க கேசரி, ஸோ இந்த ஸ்வீட் ப்ராடக்ட்ஸை ரொம்ப ரொம்ப கிரேவிங்காக இருப்பாங்க ஹைப்பர் கிட்ஸ். அவங்களுக்கு வந்துட்டு இந்த சுகரி ப்ராடக்ட்ஸை வந்துட்டு கொடுக்காம தவிர்க்கணும். மெயினாக ஸ்விம்மிங் கிளாஸ் விடணும். நிறைய பிரகாரத்தை சுத்த, நம்ம கோயில் பிரகாரத்தையே சுற்றி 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 சுத்த சுற்றும் போது ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை நிறைய டயர்ட் ஆகும். அந்த குழந்தை எவ்வளோ டயர்ட் பண்ணும் அப்படின்றது தான் மெயினாக கான்செப்டே. ஸோ சுகர் நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம அதை தவிர்க்கிறோம். ஸ்விம்மிங் விட்டால் டயர்ட் ஆவாங்க, பாடி மூவ்மெண்ட்டு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி விட்டால் டயர்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கிளாஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் டயர்ட் ஆகும். ஸோ இது வந்து தெரப்பியாக நார்மலாக வீட்டில் கொடுக்கறது. ஏதோ ஒரு டெவலப்மெண்டல் இஷ்யூ இருந்து ஹைப்பராக இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அவங்களுக்கு மெடிக்கலி மெடிசன்ஸ் வந்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
இப்ப autism தன்னுடைய குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா, ஸோ ஒரு பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு அவங்கள பூஸ்ட் பண்ணிக்கணும்? ஏன்னா அவங்க இது கேட்கும் போதே ஃபர்ஸ்ட்டு வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடுவாங்க. நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அண்ட் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சில பேர் வந்து இந்த மூளை வளர்ச்சி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பேரண்ட்ஸை இன்னும் கொஞ்சம் டிப்ரெஸ் பண்றது, இதனால அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைக்கு பிரச்சனை இருக்குன்னா பேரண்ட்ஸ் என்ன மாதிரி விஷயத்துல அவங்கள ஃபர்ஸ்ட் பூஸ்ட் பண்ணிக்கணும், எதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்?
ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டெவலப்மெண்டல் இஷ்யூ அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த autism அது ஒரு ட்ராமாட்டிக் வேர்ட் தான் கண்டிப்பாக. பட் ஆனால் அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே பாப்பாவுக்கு இது இருக்குது, நம்ம வந்துட்டு டெவலப் பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். என் குழந்தைக்கு அது இல்லை, நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படிலாம் இல்லாமல் ஓகே இது இருக்குது, நம்ம எப்படி தெரப்பி கொடுக்கணும், தெரப்பி கூட்டிகிட்டு போகணும், நம்ம வீட்டில் என்ன பண்ணணும். ஸோ அப்படி இப்போ இந்த குழந்தைய வெளில கூட்டிகிட்டு போகணும், நிறைய நிறைய பார்க்கு நிறைய இதுக்கு கூட்டிகிட்டு போகணும். நம்ம ஸ்போர்ட்டிவாக இருந்தால் தான் பாப்பாவும் ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள பூஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் மெயின் திங். அப்போ தான் அந்த பாப்பாவே அவங்க நல்லா கொண்டு வர முடியும். ஸோ அவங்களுமே டிப்ரெஸ் ஆகிட்டா எதுவுமே ரொம்ப கஷ்டம். நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் இருந்தால் அந்த குழந்தைய எதுவுமே நம்ம இது பண்ண முடியாது. ஸோ அந்த மாம் வந்துட்டு ரொம்ப போத் பேரண்ட்ஸ், அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்க ஒர்க் அப்படின்றது இல்லாமல் அந்த குழந்தைய இன்டல்ஜ் பண்ணுறது எல்லாத்துலேயும். ஸோ அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ அந்த குழந்தைய இன்டல்ஜ் பண்ணி சரி பண்ணிடலாம் அப்படின்றத கொண்டு வராங்களோ, கண்டிப்பாக அவங்க சரி பண்ணி கூப்பிட்டு வரும்போது இந்த சொசைட்டியுமே அதை ரொம்ப வியந்து பார்க்கும். நிறைய ரோல் அவங்களுமே ரோல் மாடலாகவுமே இருப்பாங்க அந்த பேரண்ட்ஸுமே. ஓகே இவங்களுக்கு வந்திருக்கு, இவங்க சரி பண்ணிட்டாங்க, நம்மளும் சரி பண்ணிடலாம் நம்ம குழந்தைய. இவங்கள பார்த்து ஒரு 2-3 பேர் அவங்கவுங்க குழந்தைய அப்படி ஒரு குழந்தைகளுக்கு வந்திருக்கும் போது அவங்க அப்பா அம்மா அதில் ஒர்க் பண்ணி, ஸோ அவங்க ரோல் மாடலாகவே இது ஒரு செயினாகவே இருக்கும். ஸோ அவங்க பேரண்ட்ஸ் கீழே அக்செப்ட் பண்ணிட்டு இது எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் பண்ணுறாங்களோ, ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு மென்டலி அவங்களுமே ஹாப்பி ஆவாங்க. ஒரு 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 டெவலப்மெண்ட் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஹாப்பி தான் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகாமல். ஸோ அதை அவங்க எடுத்துக்கணும்.
ஸோ இப்போ ஒரு கிட்டுக்கு வந்து autism இருக்குன்றது 3 இயர்ஸ் மேலே தான் சொல்லணும்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
இப்போ குழந்தை வந்து அம்மா வயிறுல இருக்கும் போதே அந்த குழந்தையோட மூமெண்ட்ஸ் வச்சு அந்த மாதிரி ஏதாவது கண்டுபிடிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி எல்லாம் இருக்கா?
அப்படி எதுவுமே இப்போ கிடையாது. மோஸ்ட்லி அப்படி நிறைய ஸ்கேன்ஸ் இருக்குது, அதில் பார்க்கலாம். ஸோ அப்படின்றது அப்படி ஸ்கேனில் எல்லாமே நார்மல்னு வந்துமே நிறைய குழந்தைங்க டெவலப்மெண்டலாக பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரீன் டைம் கொடுத்தோ, ஸோ அப்படி தான் வந்து நிறைய பேருக்கு வருது. ரொம்ப ரேர் நம்ம ப்ரெக்னன்சிலேயே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றது. ஸோ அப்படி ப்ரிவெண்ட் பண்ணாமல் பாப்பா வந்து ஐ மீன் பிறந்ததுக்கப்புறம் ஸ்க்ரீன் டைமை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு 6 months வரைக்கும் நோ ஸ்க்ரீன் டைம், 1 year வரைக்குமே நோ ஸ்க்ரீன் டைம். ஒரு 10 minutes 15 minutes போதும். ஸோ அதுக்கு மேலே ஸ்க்ரீன் டைம் இருக்கக்கூடாது.
அண்ட் டிவி அது கூட 1 இயர்க்கு அப்புறம் டிவி தூரத்துலேருந்து பார்க்கறதுனா கூட okay. So maximum screen time வந்துட்டு கம்மி பண்ணணும். அண்ட் இன்னொன்று வந்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியில் பேபி கொஞ்சம் டெவலப்மெண்டல் இஷ்யூவில் இருக்காங்க, செகண்ட் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கிட்டும் அப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா அந்த பயம்.
ஸோ அப்போ வந்துட்டு ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி, ப்ரெக்னன்சி பிளானிங்க்கு முன்னாடி ஜெனட்டிக் கவுன்சிலிங் சொல்லிட்டு நிறையா கவுன்சிலர்ஸ் இப்போ இருக்காங்க, ஜெனட்டிக் கவுன்சிலிங். ஸோ அவங்க கிட்ட வந்துட்டு ஒரு இது ஏன் எப்படி வந்துச்சு அப்படின்றது ஜீன்லேயுமே கண்டுபிடிக்கலாம். ஜெனட்டிக் கவுன்சிலிங்ன்றவங்க சில டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் ஜீன் வழியாக வந்திருக்கா, நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சிக்கும் வருமா அப்படின்றது அவங்க கிட்ட ஒரு கவுன்சிலிங் எடுத்துட்டு அவங்க பிளான் பண்ணாங்கன்னா மேபி இது வராமல் ப்ரிவெண்ட் பண்ணலாம் செகண்ட் பேபிக்குமே. ஸோ அவங்களுக்குமே தெரியும் டெவலப்மெண்ட்ல நம்ம ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணணும். ஸோ அவங்க செகண்ட் ப்ரெக்னன்சிக்கு ஸ்டார்டிங்லேயே முன்னாடியே அவங்க ஜெனட்டிக் கவுன்சிலிங் எடுத்துட்டா ஸோ இது கொஞ்சம் அவங்களுக்கு ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன்.
ஓகே. அதாவது precaution is better than cure அப்படின்னு சொல்லலாம்.
யா,
ஸோ இப்போ ஜெனடிக்கல் வியாதி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. autismன்றது இப்போ ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய அந்த வர ஃபியூச்சர் ஜென்ரேஷன்லையும் வந்து ஏதாவது இந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்லாம் ஏதாவது இருக்கா?
சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருந்தா, லைக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்லேயே கல்யாணம் பண்ணியிருந்தா, அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அப்படி கல்யாணம் பண்ணியிருந்தா நிறைய டெவலப்மெண்டல் இஷ்யூஸாக ஜீன் வழியாக வந்திருக்கோன்றது நம்மளுக்கு ஒரு 50% 70% ஒரு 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 ஸ்டடி இருக்குது. ஸோ அதனால நம்ம கண்டிப்பாக கேட்போம்.
இருக்கலாம்.
அப்போது இல்லை கொஞ்சம் தான் நம்மளுக்கு அவ்வளோ சொந்தத்துலனா ரொம்ப தூரத்து சொந்தம் அப்படியும் வந்திருக்கலாம். இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, பாட்டிக்கு இல்லை நான் எனக்கு வந்து நான் லேட்டாக தான் பேசினேன், எங்கள் பாட்டிக்கு இருந்துச்சு, இல்லை ஃபர்ஸ்ட் கிட்டுக்கு இருக்குது, செகண்ட் கிட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம், இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஜெனட்டிக் கவுன்சிலிங் எடுத்திருக்க மாட்டாங்க, ஸோ அதனால் வந்துச்சு.
ஓகே.
ஸோ இப்படின்றது தான் இருக்குது. ஜீனே அப்படிலாம் கிடையாது, மேபி 50% வந்துட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கு ஜெனட்டிக் கவுன்சிலிங் எடுத்து பார்த்தாங்கன்னா எப்படி வந்துச்சுன்ற ஒரு லைன் நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ என்னோட ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த autism குறைபாடு இருக்கு அப்படின்னா, ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்ச அவங்களோட ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் வந்து கன்சீவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது, முன்னாடியே வந்து ப்ரிகாஷனாக சில விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் நல்லதா? அந்த மாதிரி பண்ணலாமா?
அதான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனாக அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா சில இப்போ ஒரு ஸ்டடியே இருக்குது, அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணால் ஏதோ ஒரு குழந்தை பிறக்கும் போது ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்றது.
குறைபாடு இருக்கும்.
ஸோ அது வந்துட்டு உண்மைதான், நாட் ஒரு 100% உண்மை அப்படின்றது கிடையாது, மேக்ஸிமம் ஒரு 70-80% உண்மைதான்.
ஓகே.
ஸோ அதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தூரத்தை சொந்தம் அப்படின்றதுல மேபி கொஞ்சம் அந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கலான்றது ஒரு 50% ஒரு 40% ஒரு இது.
அந்த ஜீன் வந்து ட்ராவல் ஆகும்.
இல்லை நாங்கள் வெளியில இருந்தால் கல்யாணம் பண்ணது அசல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளி யாரோ தான் நான் வந்துட்டு மேரேஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது ஒண்ணு அப்பா சைடில் யாருக்காச்சும் இருக்கும். அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே நார்மல் அப்படின்னா ஸ்க்ரீன் டைம் எல்லாமே வந்துட்டு நம்ம பார்க்கணும். அண்ட் இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், ஏன் வந்துச்சுன்றது ஜெனட்டிக் கவுன்சிலிங் மூலியமாக சில டெஸ்ட் மூலியமாக தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ இப்போது அப்படி வேணும்னா நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ப்ரிகாஷனாக செகண்ட் ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணும்போது அவங்கக்கிட்ட ஒரு கவுன்சிலிங், ஃபர்ஸ்ட் கிட் இப்படி இருக்காங்க, செகண்ட் கிட்டுக்கு இப்படி வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஜெனட்டிக் கவுன்சிலிங் எடுத்து பார்த்துக்கலாம்.
Thank you so much dear. Because இது இப்போ ட்ரெண்டாக ரொம்ப போயிட்டுருக்கு.
Thank you.
நிறைய பேர் இதனால பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஃபியூச்சரில் நீங்கள் இதில் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கணும், இப்படி ஒரு விஷயமே இல்லாத சொசைட்டியை நம்ம உருவாக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thanks a lot உங்களோட அந்த Busy ஷெட்யூலில் எனக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ சொன்னதுக்கு.
Thank you. Thank you.
And ஃபைனலாக எங்கள் வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு ஷார்ட் மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன விஷயம் சொல்ல முடிப்பீங்க?
மெயின்லி நிறைய ஸ்க்ரீன் டைம் கொடுக்காதீங்க. ஸோ ஸ்க்ரீன் டைம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒரு 3 ஹார்ஸ் 2 ஹார்ஸ் நம்ம சாப்பிடும் போது அந்த ஸ்க்ரீன் டைம் கொடுத்து கொடுத்து வந்துட்டு பேபிஸ்க்கு வந்துட்டு சாப்பாடு ஊட்டாதீங்க. வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு காக்கா இதெல்லாம் பார்த்து வண்டி போகுது, சவுண்ட் எப்படி, டாகி போகுது, பௌ சவுண்ட் போடுது, ஸோ அந்த மாதிரி சொல்லி சாப்பாடு ஊட்டும் போது நீங்களாக வளர்க்காம உங்களை உங்கள் அப்பா அம்மா எப்படி வளர்த்தாங்களோ அந்த மாதிரி வளர்க்குறது தான் இந்த சொசைட்டிக்கு, இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். நிறைய ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.